ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் ஒரு விசித்திரமான சம்பவங்கள் அரங்கேறி கொண்டுதான் இருக்கும். vietnam இல் வந்து இப்போது புதிய ஒரு கலாச்சாரம் நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். என்ன கலாச்சாரம்? இப்போ வாடகைக்கு வந்து நாங்கள் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம், வீடை பெற்றுக்கொள்ளலாம். வாடகை என்ற ஒன்று வீடை வாடகை எடுக்கிறது தான் வரும். அதே நேரத்தில் வந்து பல இடங்கள் வந்து இந்த பொருட்களாக இருக்கலாம், அல்லது வேறு இடங்களாக இருக்கலாம், கட்டடங்களாக இருக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் வாடகைக்கு எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் vietnam இல் இளம்பெண்கள் வாடகைக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். என்னத்தை தெரியுமா? காதலனை. என்னது காதலனையா? என்னப்பா ஏதோ வீடு வாடகை எடுக்கிற மாதிரி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அதுதான் உண்மையான விஷயம். என்னென்னு சொன்னால் இந்தந்த வயதுல இந்த விஷயங்கள் எல்லாம் இடம்பெற வேண்டும் அப்படின்றது மனிதனுக்கு இருக்கிறது. அதாவது பெண்கள்னு சொன்னால் இந்த வயதிலே திருமணம் நடக்க வேண்டும், இந்த இடத்துல வயதிலே அவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், வேலைக்கு போக வேண்டும், படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு வயதில்லை கட்டுப்பாடுகள் இருக்கிறது. ஆனால் திருமண வயதை எட்டிய பெண்கள் வந்து இந்த திருமண நெருக்கடியிலிருந்து தங்களை காத்து கொள்றதுக்காக இப்படி காதலனை வாடகைக்கு எடுக்கின்ற ஒரு சம்பிரதாயத்தை உருவாக்கி இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது vietnam ஐ பொறுத்த வரைக்கும். இது எங்கே ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தால், வடக்கு vietnam ஐ சேர்ந்த முப்பது வயது நிரம்பிய பெண் ஒருவர் திருமணத்தை செய்து கொள்ளும்படி பெற்றோர்கள் வந்து நிர்பந்தித்ததால வந்து அவர் வந்து நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். சரி, காதலனை வீட்டிற்கு அழைத்து கொண்டு வாரம், நாங்கள் அவர்களோடு கதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெற்றோர் சொல்றது வழமையான ஒரு விஷயம் தானே. அப்படி இருக்கின்ற பொழுது அவர் காதலிக்கவே இல்லை உண்மை. அந்த நேரத்திலே தான் வாடகைக்காக ஒருவரை காதலனாக நடிப்பதற்கு அழைத்து போயிருக்கிறார். கிட்டத்தட்ட அந்த நடிக்க போனவர் இப்ப என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னா, ஒரு வருடமாக போலி காதலனாக நடித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். என்ன உலகம் எங்கேயே போய் கொண்டிருக்கிறது பாருங்க. அதாவது எல்லாத்துலயும் வாடகைக்கு வந்து கடைசி காதலனும் வாடகைக்கு வந்தாச்சு, இனி என்ன அடுத்தது கணவனும் வாடகைக்கு வந்துடும். அதுதான் உண்மையான நிலவரம். இந்த கலாச்சாரம் வந்து இப்போது வந்து vietnam இல் இருக்கின்ற பெண்கள் மத்தியிலே அதிகரித்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. என்னன்னு சொன்னால் திருமணத்திலிருந்து தங்களை காத்து கொள்றதுக்கு அல்லது தப்பித்துக் கொள்றதுக்காக இந்த போலி காதலனை, அதாவது வாடகைக்கு இத்தனை வருடங்கள் அல்லது எனக்கு ரெண்டு மாதம் காதலனா நடிக்கணும் அல்லது ஒரு வருடத்துக்கு நடிக்கணும் இப்படின்னு சொல்லி அவர்களை புக் பண்ணி அழைத்து போறதா வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி இருக்கு பாருங்க, காதலன் வாடகைக்கு போகப்படுது. அடுத்து என்ன கேள்வி கேட்குறீங்கன்றது விளங்குது. நோ. இந்த நேரத்துல அந்த போலி காதலனாக நடிக்க போனவர் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னால், தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ற வகையில ஜிம்முக்கு போறது, தன்னுடைய பாடும் திறன்களை வளர்த்து கொள்றது, அந்த ஒரு கா பெண் வந்து காதலனாக த வாடகைக்கு இவரை அணுகுகின்ற பொழுது அந்த பெண்ணினுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறதோ அதை பூர்த்தி செய்யும் விதமாக தாங்களும் அதற்கேற்றது போல மாறிக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, சில பேர் ஜிம்முக்கு போற ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. நல்ல ஒரு பாடுற டேலண்டா இருக்கணும், அல்லது ஒவ்வொரு ஒரு டேலண்ட்ல பல பேர் எதிர்பார்க்கலாம் தானே. அதெல்லாம் த இருக்கும்படியாக தன்னுடைய திறன்களை வளர்த்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆண்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது காதலனாக நடிப்பவர்கள் வாடகை காதலன்கள் சொல்லியிருக்கிறார்கள். எப்படி போகுது நிலம் பாருங்க, உலகம் போற போக்க பாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகம் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறது. இந்த சொல்ல வார்த்தைகள் இல்லை. என்ன எத்தனை பேர் இப்ப vietnam உக்கு போறதுக்கு ரெடியா இருப்பீங்க?